Kalakatin வணக்கங்கள். மிமிக்கிரி என்ற கலையானது ஒரு தேச துரோகம். அது பிறரை இழிவுபடுத்துவதற்காக பயன்படுத்துவது. அதை செய்பவர்கள் அவமானத்திற்குரியவர்கள் என்றெல்லாம் புதிய கருத்துக்களும் விமர்சனங்களும் இன்று ஊடகங்கள் வழியாக பரப்பி விடப்பட்டு கொண்டிருக்கின்றது. இதற்கு காரணம் என்னவென்று உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும். இரண்டு நாட்களுக்கு இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னால் நமது நாடாளுமன்றத்திற்கு வெளியே நாடாளுமன்றத்திலிருந்து வெளியேற்றப்பட்ட நூற்றி நாற்பத்தி ஒன்று நாடாளுமன்ற உறுப்பினர்கள் போராடி கொண்டிருந்தபோது அங்கு திரிணாமுல் காங்கிரசின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் ஒரு மிமிக்ரி செய்கின்றார். அதை பார்த்து எல்லோரும் சிரிக்கின்றார்கள். ராகுல் காந்தி அவர்கள் தன்னுடைய கைபேசி மூலம் அதை பதிவு செய்கின்றார். இது பெரிய ஒரு விவாதமாக இன்று நாடாளுமன்றத்தில் பாஜக நாடாளுமன்ற உறுப்பினர்களால் எழுப்பப்பட்டு விவாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அவர்கள் மிம் அவர் மிமிக்ரியாக காட்டியது நம்முடைய துணை ஜனாதிபதி நாடாளுமன்ற அவைத் தலைவர் தன்கர் அவர்களை என்று மிகப்பெரிய சர்ச்சையாக்கப்பட்டது. தன்கர் கூட, துணை ஜனாதிபதி கூட, இதை நான் வீடியோவை பார்த்தேன், நான் வருந்துகிறேன், எனது பதவியை அவமானப்படுத்தி விட்டார்கள் என்றெல்லாம் மிக பெரிய அளவிற்கு தன்னுடைய வருத்தத்தை தெரிவித்திருந்தார். பிரதமர் அவர்கள் அழைத்து அதை இப்படி நடந்தது உண்மையிலேயே மிகப்பெரிய வருத்தத்திற்குரியது என்றெல்லாம் பிரதமர் தன்னுடைய வருத்தத்தை தெரிவிக்கின்றார். ஜனாதிபதி அவர்கள் தன்னுடைய வருத்தத்தை தெரிவிக்கின்றார்கள். இப்படி இந்த நிகழ்வானது நம்முடைய ஊடகங்களில் மிகப்பெரிய ஒரு வாதமாக்கப்பட்டு பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது. இதை பற்றி ராகுல் காந்தி அவர்களிடம் பத்திரிகையாளர்கள் கேட்கின்றார்கள், இப்படி ஒரு ஒரு அவமானத்தை நீங்கள் நம்முடைய ஜனாதிபதி பதவிக்கு ஏற்படுத்தி விட்டீர்கள் என்று கேட்கும்போது அவர் சொல்கின்றார், இந்த நாட்டில் பேசப்பட வேண்டிய எத்தனையோ பிரச்சனைகளை விட்டுவிட்டு நீங்கள் பத்திரிகையாளர்கள் இப்படி கேமராவை தூக்கி கொண்டு ஒரு மிமிக்ரியை பற்றி பேசிக்கொண்டு இருப்பது உங்களுக்கு வெட்கமாக இல்லையா என்று கேட்கின்றார். மிக அது ஆணவம் அல்ல, உண்மை. நம்முடைய நாட்டில் எத்தனையோ விஷயங்கள் பேசப்பட வேண்டியவை. நாடாளுமன்ற ஜனநாயகம் சீர்குலைக்கப்பட்டு ஜனநா ஜனநாயகம் என்று சவப்பெட்டிக்குள் இருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். அதுதான் உண்மை. எப்போதும் இல்லாத அளவுக்கு நூற்றி ஐம்பத்தி ஒன்று நூற்றி நாற்பத்தி ஒன்று நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சபையிலிருந்து வெளியேற்றப்பட்டிருக்கின்றார்கள். அதுவும் இந்த துணை ஜனாதிபதியாக ஜனாதிபதியாக இருக்கும் தன்கர் அவர்கள் சபை நா சபை நாயகராக இருக்கும்போது அவரால் வெளியேற்றப்பட்டிருக்கின்றார். அதற்கு அவர்கள் சொல்கின்ற காரணங்கள் நாடாளுமன்றத்தை கேலிக்கூத்தாக இவர்கள் மாற்றிக்கொண்டிருக்கின்றார்கள் என்றெல்லாம் சில நாட்களுக்கு முன்னால், சில மாதங்களுக்கு முன்னால் நம்முடைய பாரத பிரதமர் நாடாளுமன்றத்தில் எப்படிப்பட்ட எல்லாம் குரங்கு சேட்டைகளை காட்டினார் என்று நீங்கள் நிச்சயமாக பார்த்திருப்பீர்கள். ஒரு பிரதமருக்கு ஏற்ற அழகற்ற செயல்களையெல்லாம் அந்த நாடாளுமன்றத்தில் ராகுல் காந்தியை பார்த்து அவர் காட்டினார். நாடாளுமன்றமே பார்த்தது, பார்த்த நமக்கே அது அருவருப்பாக இருந்தது. ஏன் இப்படி இவர் செய்கின்றார்? ஒரு நாடாளுமன்ற அவைக்குள்ளால் இருந்து கொண்டு, ஒரு பிரதமர் பதவியில் அமர்ந்து கொண்டு இன்னொரு தலைவரை மிகவும் கேலித்தனமாக இழிவாக இவர் தன்னுடைய செய்கைகளால், அதாவது குரங்கு சேட்டை என்று தான் சொல்ல வேண்டும், அது மனிதர்கள் செய் தலைவர்கள் செய்யக்கூடியதல்ல என்று தான் சொல்ல வேண்டும். குரங்கு சேட்டையை காட்டி அந்த நாடாளுமன்றத்தில் இருந்த அத்தனை பாஜக உறுப்பினர்களும் கைகொட்டி ஆரவாரிக்கின்றனர். அப்போதெல்லாம் தவறாக தெரியவில்லை. நாடாளுமன்றத்தில் சில உறுப்பினர்களை கேவலமாக பேசிய போது இவர்களுக்கு தவறாக தெரியவில்லை. அப்போது இந்த துணை ஜனாதிபதிக்கு இழுக்காக தோன்றவில்லை. இந்த துணை ஜனாதிபதி அவர்களுடைய செயல்களை நாம் பார்த்திருந்தால் உண்மையிலேயே ஒரு துணை ஜனாதிபதியாக அவர் இருக்கின்றாரா என்றால் முற்றிலுமாக இல்லை, இல்லை, இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். அவர் ஒரு பாஜகவின் ஒரு அடிமையாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றார், மோடியின் அடிமையாக. பல மேடைகளில் நீங்கள் பார்த்திருக்கலாம். அவர் மோடியின் முன்னால் கைகூப்பி சிரம் தாழ்த்தி அந்த பதவிக்கான பெருமையை இழந்து இழிவான நிலையை உருவாக்கினவர் தன்கர் அவர்கள்தான். பல மேடைகளை பாஜகவின் பிரச்சார மேடையாக அவர் மாற்றியிருக்கின்றார். அப்படிப்பட்ட ஒருவரை பார்த்து இப்படிப்பட்ட ஒரு செயல் நடந்திருக்கிறது என்றால் அது ஏதோ பெரிய அளவில் நமக்கு வருத்தத்தையோ வேதனையோ அளிக்கவில்லை. காரணம், ஒரு பதவியில் இருக்கின்றவர் அந்த பதவிக்கான பெருமையை அவர் செய்ய வேண்டும். ஆனால் பதவியில் இருக்கிறேன் என்பதற்காக அந்த பதவி பெருமைப்பட்டு விடாது. அது பிரதமரானாலும் சரி, ஜனாதிபதி ஆனாலும் சரி, துணை ஜனாதிபதி ஆனாலும் சரி, யாரானாலும் சரி, பதவி என்ற பெயரை வைத்துக்கொண்டு பெருமை தேடிக்கொள்ளலாம் என்று யாராவது நினைத்தால் அது சரியான முறையும் அல்ல, அது சரியான ஒன்றும் அல்ல. பதவியில் இருப்பவர்கள் அந்த பதவியை சரியான முறையில் பயன்படுத்தும் போது தான் அந்த பெருமை அவர்களுக்கு கிடைக்கும். அது அப்படித்தான் பல ஜனாதிபதிகளுக்கு அந்த பெருமை கிடைத்தது. அப்துல் கலாம் ஆனாலும் சரி, வெங்கையா நாயுடு ஆனாலும் சரி, இவர்கள் அந்த பதவியில் இருந்து கொண்டு அந்த பதவியின் பெருமையை காப்பாற்றி கொண்டிருந்தார்கள். ஆனால் இவர்கள் இன்று இருக்கின்ற துணை ஜனாதிபதி தன்கர் அவர்கள் ஒரு பாஜகவின் மேலிட பார்வையாளராக, மேலிட செயலாற்ற செயல்பாட்டாளராக அவர் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். மோடி நிற்கும்போது அவர் முன்னால் கூனி குறுகி நிற்கும் நின்று அவர் செய்கின்ற அந்த செயலை பார்க்கும்போது இவர் துணை ஜனாதிபதியா அல்லது பாஜகவின் அடிமையா என்று கேட்க தோன்றுகிறது. அவர் பாஜகவின் அடிமையே தான். பாஜகவிற்காகத்தான் அவர் அந்த செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். பல மேடைகளை அவர் பயன்படுத்தி இருக்கின்றார். பின்னால் சென்று நீங்கள் பாருங்கள், அது உங்களுக்கு புரியும். அப்படிப்பட்ட ஒருவரை ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் வெளியேற்றப்பட்டு இருக்கின்ற நாடாளுமன்றத்திலிருந்து வெளியேற்றப்பட்டவர்கள் கூடியிருக்கின்ற போது ஒருவர் அதை அவருடைய செயல்கள் செய்கைகளை செய்து காட்டுகின்றார். அது பெரிய கேவலத்திற்குரியது ஒன்றுமல்ல. இப்படி இருந்தால் இப்படித்தான் நடக்கும். இப்படி பலரை பலர் அந்த செயல்கை செய்கைகளை அதே போன்று காட்டி மக்களை மகிழ்ச்சிப்படுத்தி இருக்கின்றார்கள். அந்த வளாகத்திலும் அது நடந்தது. அவர் சொல்கின்றார், நான் துணை ஜனாதிபதி நினைத்ததை நான் செய்யவில்லை என்று அவர் சொல்கின்றார். இப்படி உண்மையிலேயே இந்த நாட்டில் பேசப்பட வேண்டிய பெரிய ஒரு சர்ச்சையாக இருக்க வேண்டியது நூற்றி நாற்பத்தி ஒன்று நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வெளியேற்றப்பட்டிருப்பதை பத்திரிகைகள், ஊடகங்கள் பேச வேண்டும். ஆனால் அந்த ஊடகங்கள் அவற்றையெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு சிறிய சிறிய பிரச்சனைகளை, பேச தேவையற்ற பிரச்சனைகளை எடுத்துக்கொண்டு விவாதித்து கொண்டிருக்கின்றன. அதுதான் உண்மையிலேயே கேலிக்கூத்து. நம்முடைய ஊடகத்துறை எவ்வளவு கேவலமானதாக மாறியிருக்கிறது என்று பாருங்கள். ரஃபேல் ஊழல் இன்று பிரான்சில் இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னால் பிரான்சிலிருந்து ஒரு தகவல், நாங்கள் கேட்கின்ற பது கேள்விகளுக்கு பதில் இந்தியாவிலிருந்து கிடைக்கவில்லை. பிரான்சில் அந்த ரஃபேல் ஊழலை விசாரித்து கொண்டிருக்கின்ற நீதிபதிகள் சொல்கின்றார்கள், நீங்கள் எவ்வளவு அமைதியாக இருந்தாலும் உங்களை நாங்கள் விடமாட்டோம், நிச்சயமாக அதற்கான பதில்களை உங்களிடம் நாங்கள் பெற்று இந்த வழக்கை விசாரிப்போம் என்றெல்லாம் அவர்கள் சவால் விட்டிருக்கின்றார்கள். அது பேசப்பட வேண்டும்.
ஒரு நாட்டில் இருந்து நாம் வாங்கி ஆயுதங்களை, அதாவது விமானங்களை வாங்கி இருக்கின்றோம். அந்த நாட்டில் இன்று வழக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. அது ஒரு மிகப்பெரிய ஒரு பேச்சு பொருளாக்க வேண்டும். ஆனால் இந்தியாவில் அதை பற்றி யாரும் பாதிக்கவும் இல்லை. அது ஒரு உண்மையிலேயே ஒரு பெரிய வழக்காக யாரும் நடத்தவும் இல்லை. அந்த வழக்கை தீர்த்து வைத்தவர் இன்று நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்றார். மக்களவை மா மாநிலங்களவை உறுப்பினராக இருக்கின்றார். எவ்வளவு கேவலமான செயல்கள் நமது நாட்டில் நடந்து கொண்டிருக்கின்றன. அது பேசப்பட்டிருக்க வேண்டும், பேசப்படவில்லை. இளைஞர்கள் வேலை வாய்ப்பு இழந்து கொண்டிருக்கின்றார்கள். நாளுக்கு நாள் வேலை வாய்ப்பு இழந்து கொண்டிருக்கின்றார்கள். அதை பற்றி யாரும் பேசவில்லை. அத்தியாவசிய பொருள்களின் விலையேற்றம், அதை பற்றி யாரும் கேள்வி கேட்கவில்லை, பேசுவதில்லை. எத்தனையோ பிரச்சனைகள் நாட்டில், மத பிரச்சனைகள் அங்கங்காக பரப்பப்பட்டு அங்கங்காக வெடிக்கப்பட்டு அதனால் மக்கள் நிம்மதியற்ற நிலையில் வாழ்ந்து கொண்டிருப்பது, அதை பற்றியெல்லாம் இவர்களுக்கு பிரச்சனை இல்லை. மணிப்பூரில் நடந்த சம்பவத்தை பற்றி இந்த துணை ஜனாதிபதியோ ஜனாதிபதியோ பிரதமரோ வருத்தப்பட்டதாக நம் எப்போதும் எந்த பத்திரிகையிலும் பார்க்கவில்லை. அவர்களுக்கு அதை பற்றிய சிந்தனையே இல்லை. இன்றும் அந்த பிரச்சனை ஓயவில்லை, நடந்து கொண்டிருக்கின்றது. இதை பற்றியெல்லாம் இவர்களுக்கோ ஊடகங்களுக்கோ பிரச்சனை இல்லை. ஒரு மிமிக்கிரி தான் இந்த உலகத்திலேயே மிக பிரச்சனையாக எடுத்து இவர்கள் வாதித்து கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் அவமானப்படுத்தப்பட்டிருக்கிறீர்கள் என்றால் உங்கள் முன்னால் இந்த நாடாளுமன்றம் அவமானப்பட்டு கொண்டிருந்த போது நீங்கள் அமைதியாக இருந்தீர்கள். அதுதான் உண்மையிலேயே ஏற்றுக்கொள்ள முடியாதது. இப்படி நமது நாட்டிலும் நமது நாடாளுமன்ற அவைகளும் அவைகளில் அவையிலும் நடப்பவை எல்லாமே இப்போது விசித்திரமாக நடந்து கொண்டிருக்கின்றது. பாஜகவில் இருப்பவர்கள் யாரை பற்றி என்ன வேண்டுமானாலும் பேசலாம். இந்தியாவின் பிரதமர் எந்த தலைவரையும் இழிவுபடுத்தலாம், எவ்வளவு கேவலமாக வேண்டுமானாலும் பேசலாம், இழிவு எப்படியெல்லாம் இழிவுபடுத்தி இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. ஆனால் இவற்றை எல்லாம் கண்டுகொள்ளாத ஊடகங்கள் இன்று ஒருவர் பேசிவிட்டார் என்பதற்காக அதை பார்த்து கொண்டிருந்த ராகுல் காந்தி அவர்கள் படம் பிடித்து விட்டார் என்பதையெல்லாம் பெருசுபடுத்தி இன்று அரசியல் செய்வதை பார்க்கும்போது உண்மையிலேயே ஒரு விசித்திரமான நாடாகத்தான் நமது நாடு மாறிக்கொண்டிருக்கின்றது. அதாவது சில அமைப்புகளுக்கு எல்லா உரிமைகளும் கிடைக்கும். அவர்கள் செய்கின்ற தவறுகள், அவர்கள் செய்கின்ற கொள்ளைகள், அவர்கள் செய்கின்ற எதுவானாலும் சரி, அவையெல்லாம் அமைதியாக நாம் பார்த்து கொண்டிருப்போம் என்ற ஒரு சூழ்நிலை தான் இன்று மக்களுக்குள்ளாலும் இங்கிருக்கின்ற ஆட்சியாளர்கள், இங்கிருக்கின்ற அதிகார வர்க்கம் அனைத்தும் பார்த்து அமைதி காத்து கொண்டிருக்கின்றது. ஊடகங்கள் அனைத்தும் அவர்கள் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம். பெரும்பான்மை மக்கள் அவர்களை ஆதரிக்கவே இல்லை. உண்மையிலேயே ஐம்பது சதவீதத்திற்கும் கீழே முப்பத்தி ஏழு சதவீதம் மக்கள் தான் அவர்களை ஆதரித்திருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் கூட அவர்கள் செய்வது எல்லாம் இன்று சரியாக்க புனையப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஊடகங்களை வைத்துக்கொண்டு இவர்கள் செய்வது எல்லாம் சரி என்பதை போன்ற ஒரு தோற்றத்தை இவர்கள் உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள். சற்று நியாயமாக பேசக்கூடிய நபர்களை வைத்து ஒரு ஊடக விவாதத்தை நடத்துவது, அந்த ஊடக விவாதத்தில் மோடி அவர்தான் இந்த உலகத்தின் தலைவர், அவரை போன்ற தலைவர்கள் இல்லை, நாடு பெரிய மாற்றத்தை கண்டு கொண்டிருக்கின்றது, உலக வரலாற்றிலே இந்தியாவை எதிர்த்து நிற்கக்கூடிய எந்த நாடும் இல்லை, இந்தியா சொல்வதைத்தான் உலகமே கேட்கும் என்றெல்லாம் இன்று பேசிக்கொண்டிருக்கின்றார்கள். சமீப காலமாக ஊடகங்களில் பார்த்தால் இரண்டாயிரத்தி நா இருபத்தி நான்கு தேர்தலுக்கு முன்னால் வருகின்ற சில ஊடக நிகழ்வுகளை பார்க்கும்போது இப்படியே சிலர் பேசிக்கொண்டே இருப்பார்கள். அவர்கள் சமூகத்தில் மிக அந்தஸ்தில் இருப்பவர்களெல்லாம் இப்படி பேசிக்கொண்டிருக்கின்றார்கள். பார்க்க முடிகிறது பல ஊடக விவாதங்களில், ஊடகத்திற்கு சில ஊடகங்களில் அவர் அந்த ஊடக ஊடகத்தை நடத்துபவர்கள் நியாயமானவர்களாக மக்களுக்கு தோற்றமளிப்பார்கள். இப்படித்தான் நடந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று நமது நீதித்துறையும் சில செயல்பாடுகளால் அவர்கள் நியாயமானவர்கள் என்று தோன்றும். ஆனால் எப்போது ஆள்கின்ற அரசுக்கு தேவையான நியாயங்கள் வேண்டுமோ அப்போதெல்லாம் அவர்கள் அவர்கள் பக்கம் நின்று அந்த நியாயத்தை அவர்களுக்காக செய்து கொடுக்கின்றார்கள் என்பதுதான் உண்மை. நீதித்துறையும் அப்படித்தான் செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. பார்க்கும்போது நமக்கு தோன்றும் அவர்கள் ஏதோ நியாயமாக நீதியாக செயல்படுகின்றார்கள் என்று இல்லை. எப்போது பாஜக ஆள்கின்ற அந்த அரசுக்கு என்ன நீதி தேவையோ அந்த நீதியை அவர்கள் வெற்றி பெற்று அவர்கள் தங்களுக்கானதாக மாற்றிக்கொண்டு தான் இருக்கின்றார்கள். அது எந்த நீதிபதி இருந்தாலும் சரி அப்படித்தான் நடக்கின்றது. ஆனால் வெளித்தோற்றத்தில் இவர் நேர்மையானவர், நீதியானவர் என்றெல்லாம் நமக்கு காட்சியளிக்கின்றார். இப்படித்தான் சில தலைவர்கள், சில பெரிய பெரிய வல்லுநர்கள் எல்லாரும் எல்லோரும் இன்று மோடி உலகத் தலைவர், இங்கு பெரிய மாற்றம் ஏற்பட போகின்றது, இந்தியா சொல்வதை உலகமே கேட்கப் போகின்றது என்றெல்லாம் இன்று இவர்கள் சொல்லிக்கொண்டு மேடையில் பேசிக்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் உண்மையில் நடப்பது என்ன என்பதை இவர்கள் மறந்து இப்படிப்பட்ட செயல்பாடுகளை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய அண்டையில் இருக்கின்ற மாலத்தீவு என்ற சிறிய நாடு தங்களுடைய இந்தியாவின் உடன்பாடுகள் எங்களுக்கு தேவையில்லை என்று தூக்கி வீசி இருக்கின்றது. அதிக நாட்களாகவில்லை, இரண்டு மூணு நாட்கள் தான் ஆகிவிட்டன. இப்படி பல பிரச்சனைகள் இருந்தாலும் உண்மைகளை பேச மறுக்கின்ற ஒரு நாடாக நமது நாடு மாறிக்கொண்டிருக்கின்றது. உண்மையை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு நாடாக நமது நாடு மாறிக்கொண்டிருக்கின்றது. நமது மக்கள் மாற்றப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அதற்கெல்லாம் இடையில் இருந்து இருப்பது மதம் என்ற ஒரு மூன்று எழுத்து தான். மதம் என்ற வெறி மக்களின் மனதில் ஒரு இருபத்தைந்து சதவீதம் மக்களுக்கு மக்களின் மனங்களுக்குள்ளால் மதம் என்ற வெறி மிக அழகாக நேர்த்தியாக ஏற்றப்பட்டு விட்டது. தங்கள் சுற்றும் என்ன நடக்கிறது என்று அவர்களுக்கு தெரியாது. அவர்களுக்கு தெரிவதெல்லாம் ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், வேறு எதுவுமே தெரியாது. ஜெய் ஸ்ரீராம் என்றால் என்ன என்று கூட கேட்டால் சொல்ல மாட்டார்கள்.
இந்துக்கள் அழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், இந்துக்கள் அவமான அவமானப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்றெல்லாம் வட இந்தியாவில் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். தென் தமிழகத்தில், அதாவது தமிழகத்தில் இந்தி இந்துக்கள் மீதான இந்துக்கள் அழிக்கப்படுவார்கள் என்றெல்லாம் பேசியதாக அங்கெல்லாம் சொல்கின்றார்கள். அவர்களுக்கு தெரியாது உண்மையிலேயே சனாதனம் என்றால் என்ன, அதன் அவ அதில் இருக்கின்ற மூலக்கூறுகள் என்ன என்பதை பற்றியெல்லாம் எவரும் தெரியாது. இந்து மத நூல்களை பற்றி கூட அவர்களுக்கு தெரியாது. ஆனால் அவர்கள் இந்துக்கள் அப்படி மாற்றப்பட்டு வைத்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த இருபது இருபத்தைந்து சதவீதம் மக்கள் எதை செய்தாலும் எதை சொன்னாலும் மோடியின் பின்னால் நிற்பவர்கள். அவர்கள்தான் மோடிதான் இந்துவை பாதுகாத்து கொண்டிருக்கின்றார், இந்த மதத்தை பாதுகாத்து கொண்டிருக்கின்றார் என்றெல்லாம் அவர்களுக்கு பரப்பப்பட்டு அவர்கள் அழிக்கப்பட்டு கொண்டிருக்கும் போது கூட அந்த அழிவை உணர முடியாத அளவிற்கு அவர்கள் முட்டாள்களாக மத வெறியர்களாக மாற்றப்பட்டு வைத்து மாற்றி வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதனால்தான் மோடி வட இந்தியாவில் வெற்றி பெற்று கொண்டிருக்கின்றார். இவர்கள் பின்னால் அணிவகுத்திருக்கின்ற இருபத்தி ஏழு சதவீதம் மக்களுக்கு கல்வி அறிவு இருக்கும் என்று நீங்கள் நினைத்தால் இல்லை. அவர்கள் கற்றவர்களோ அறிந்து செயல்படுபவர்களோ அல்ல. இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் இது போன்ற புதிய புதிய பிரச்சனைகள் உருவாக்கப்பட்டு உருவாகி கொண்டிருக்கின்றது. மிமிக்கிரி ஒரு பெரிய தவறாக, தேச துரோகமாக கூட நாளை சொல்வார்கள். அந்த சூழ்நிலை நோக்கி நாம் நகர்ந்து கொண்டிருக்கின்றோம். ஒரு மிமிக்கிரியை பற்றி விவாதித்துக் கொண்டிருக்கின்றோம். ஜனாதிபதி பேசுகின்றார், பிரதமர் பேசுகின்றார். ஆனால் மணிப்பூரை பற்றியெல்லாம் இவர்கள் கண்டுகொண்டதே இல்லை, பேசவே இல்லை. எதை பேச வேண்டும் அதையெல்லாம் விட்டுவிட்டு நாடாளுமன்றத்தில் மிக முக்கியமான மசோதாக்கள் பாசாக்கப்படும் போது நூற்றி நாற்பத்தொன்று நாடாளுமன்ற உறு உறுப்பினர்கள் அவையின் வெளியே இருக்கின்றார்கள். நூற்றி நாற்பத்தொன்று நாடாளுமன்ற மண்டலங்களை மண்டலங்கள் இருக்க வேண்டியவர்கள், செயல்பட வேண்டியவர்கள் முடக்கப்பட்டிருக்கின்றார்கள். இதை பற்றியெல்லாம் இந்த நாட்டில் உள்ள மக்களுக்கு கவலை இல்லை, ஊடகங்களுக்கு கவலை இல்லை. இந்த செயல்பாடுகள் எல்லாம் சரியானதாக இவர்கள் பேசிக்கொண்டிருக்கின்றார்கள். எவ்வளவு கேவலம்! நாடாளுமன்றத்தை இந்திய பிரதமர் அவமதித்தது போன்று வேறு யாருமே அவமதி அவமதித்திருக்க மாட்டார்கள். அவ்வளவு கொச்சையான குரங்கு சேட்டைகளை அவர் காட்டியிருக்கின்றார் நாடாளுமன்றத்திற்குள்ளால். அப்போதெல்லாம் விவாதிக்காதவர்கள், அப்போதெல்லாம் வேதனைப்படா வேதை வேதனைப்படாத துணை ஜனாதிபதி அவர்களுக்கு இப்போது வேதனை வந்துவிட்டது. எவ்வளவு கேவலமான செயல்கள் நாடாளுமன்றத்தில் நடத்தப்பட்டிருக்கின்றன, பேசப்பட்டு கொண்டிருக்கின்றன. புரிந்து கொள்ளுங்கள், நமது நாடு இன்று சென்று கொண்டிருக்கின்ற பாதையானது ஆபத்தான பாதை, ஆபத்தான திசையை நோக்கி நாம் நகர்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்தியாவின் ஜனநாயகம் செத்து கொண்டிருக்கின்றது. செத்து கொண்டிருக்கின்றதில்ல, செத்து விட்டது என்று தான் சொல்ல வேண்டும்.
நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அவையில் இல்லாத போது மிகவும் முக்கியமான சட்டங்கள் நாடாளுமன்றத்தில் பாசாக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. ஆபத்தான சூழ்நிலை நோக்கி நம்ம நாடு நகர்ந்து கொண்டிருக்கின்றது. புரிந்து கொள்ளுங்கள். இப்போதும் செல்கிறேன், ஹிட்லரை போன்ற ஒரு ஆட்சியாளனாகத்தான் மோடி இருந்து கொண்டிருக்கின்றார். ஜெர்மனி எப்படி அழிந்ததோ அதே போன்று இந்தியா அழியப் போகின்றது. புரிந்து கொண்டு நாம் நமது நாட்டை பாதுகாக்க சில நியாயமான நேர்மையான முடிவுகளை எடுப்போம். நமது நாடையும் நாட்டையும் நாட்டு மக்களையும் பாதுகாப்போம்.